புது டிஷ் செய்யலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ரெட் கலர் வாழைப்பழம், வாழைப்பழத்தில் போலி போலி செய்யலாம். நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெட் கலர் வாழைப்பழம் நம்மளுக்கு வந்து இன்னும் ஹெல்த்து, சத்து. ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்து இப்போ உருக்கி நெய்யை உருக்கி ஊற்றிக்கலாம். மாவை நல்லா பிசைஞ்சிக்கிட்டோம். இது கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊ ஊறட்டும். வாழைப்பழம், ரெட் கலர் வாழைப்பழத்தை உரிச்சுக்குவோம். உரித்து சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ அரைச்சிக்கிட்டோம். இதில் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நிறைய ஸ்வீட் வேணும்னு தே தோணுச்சுன்னா நம்ம நிறைய போட்டுக்கலாம். நாம் இப்போ டால்டாவை ஊற்றி உருக்கிக்கலாம். இந்த வாழைப்பழம் அண்டு எல்லாத்தையும் சர்க்கரை எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா இது பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இதை அடி பிடிக்காம நம்ம இதை அழகாக நெய்யில் வணக்கிட்டே இருக்கணும். சாச்சி இப்போ நம்ம இதை அழகாக இப்போ நம்ம இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். தான் வெளிச்சம் லைட்டை கொண்டாந்து மா நல்லா உப்பி வருது. அழகாக கேக்கு மாதிரி அழகாக உப்பி வருது. இப்படி தான் நம்ம சுட்ட போலி போலி மாதிரி வரல, நல்லா சூப்பர் கேக்கு மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது.